நடுநிலையோடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ ரமலான்களை கடந்து வந்திருக்கின்றோம். அந்த புனிதமிக்க ரமலானை எதிர்பார்த்து இருக்கின்றோம். இன்னும் சில தினங்களில் நம்மை வந்தடைய இருக்கின்றது. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பகல் முழுக்க நோன்பு நோக்கின்றோம், இரவிலே நின்று வணங்குகின்றோம், பொருளாதாரத்தை அள்ளி செலவிடுகின்றோம். எல்லாம் எதற்காக? அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து, மறுமையில் அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே ரையான் என்ற அந்த சொர்க்கத்தை தர வேண்டும் என்பதற்காக, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, அல்லாஹுடைய அன்புக்கும் அருளுக்கும் உரித்தவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. இது எல்லாம் ஷிர்க் என்கின்ற மிகப்பெரிய பாவத்தின் மூலமாக அழித்தொழிக்கப்படுகின்றது என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். நாம் செய்கின்ற நோன்பு, நாம் செய்கின்ற இபாதத்துகள், நாம் செய்கின்ற தர்மங்கள் எல்லாமே அழிந்து விடுகின்றது. வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன். அவர்கள் இணை வைத்து விட்டால் அவர்களுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து விடும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு நோக்கக்கூடிய நோன்பாளிகளே, இரவு தொழுகையை ஈடுபடக்கூடிய தொழுகையாளிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு எந்த நிலையிலும் எந்த ஒன்றையும் நீங்கள் இணை வைக்க கூடாது. இணை வைத்தால் நமது நல்லறங்கள் அழிக்கப்பட்டு விடும். லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக் வல தகூனன்ன மினல் ஹாசிரீன். நபியே, நீர் இணை வைத்து விட்டாலும் உமது நல்லறங்களை நாம் அழித்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நோன்பு நோக்கக்கூடியவர்கள், இபாதத்துகள் செய்யக்கூடியவர்கள், இன்றிலிருந்து ஒரு உறுதிமொழியை எடுப்போம். அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அழைத்து பிரார்த்தனை செய்ய மாட்டோம். அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் ஆக்க மாட்டோம். அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் பிரார்த்தனை செய்வோம் என்ற ஏகத்துவவாதிகளாக ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவானாக என்று.